ஹலோ காய்ஸ், மார்னிங்கே வந்து ஜம்முன்னு ஒரு கிளைமேட்லேயே வண்டியை எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. நமக்கு 10:30க்கு வந்து trip சொல்லியிருக்காங்க. 10:30 காந்திபுரம் தான் போய் பிக்கப் பண்ணணும். ட்ராப் எங்கே போயிட்டு வர்றதுன்னு சொல்லலை. போய் அதனால் கிளம்பிட்டேன். போய் கேஸ் அடிக்கணும், பெட்ரோல் அடிக்கணும். நேற்று எதுவுமே அடிக்கலை, கேஸ் மட்டும்தான் அடிச்சிருந்தோம், பெட்ரோல் அடிக்கவே இல்லை. அதனால் பங்க்கில் போய் இந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டோன்னா முடிச்சுட்டு நேராக அப்படியே கிளம்ப வேண்டியதான். டைம் வந்து இப்போ தான் கரெக்டாக 10 மணி ஆச்சுன்னா ஹாஃப் அன் ஹவர் டைம் இருக்குது. காந்திபுரம் தான் போயிடலாம். சரி வாங்க போகலாம். நேராக வந்து நம்ம இப்போ கேஸ் பங்குக்கு தான் போயிட்டுருக்கோம். கேஸ் அடிச்சுட்டு டைம் பார்த்தீங்கன்னா 10 மணி, கரெக்டாக 10 மணி ஆயிடுச்சு. கேஸும் வந்து 2 பாயிண்ட் இருக்குது. பங்க்குக்கு போகலாம். கூட்டம் இருந்துச்சுன்னா அப்படியே கிணத்துக்கடவு எந்த சைட்டு போடுறாங்கன்னு தெரில, போகிற வழியில் அடிச்சிக்க வேண்டியதான். இல்லைன்னா கேஸ் பங்க்கில் பார்த்தேன் 3 வண்டி தான் நிற்கிது. அதனால் அடிச்சுட்டே போயிடலாம். பாருங்க, ஆல்ரெடி ஒரு வண்டி அடித்து முடிச்சிருச்சு. எப்படியும் ஒரு 10 நிமிஷம் ஆகும். ஆட்டோக்கெல்லாம் பிரச்சனையே இல்லை, அது ஒரு தனி லைனு. கரெக்டாக இப்போ தான் கேஸ் பங்க்லேருந்து கேஸ் அடிச்சுட்டு வந்தேன். ஆனால் பங்க்கில் வந்து போகும்போது ஏதோ ஆணி ஏதோ ஏறிடுச்சு. நம்ம லெஃப்ட் சைடு பேக் வீல் வந்து பஞ்சர், காற்று இறங்கிட்டு இருக்குது. பங்க்கில் காற்று அடிச்சிருக்கேன். பார்க்கலாம், கொஞ்சம் தூரம் போயிட்டு செக் பண்ணி பார்க்கலாம். காற்று இறங்குச்சுன்னா எங்கேயாவது பஞ்சர் போட்டு தான் போகணும். வீசிட்டு என்ன ஆக போகுதுன்னு தெரியல, லேட் ஆயிரும் போகிறதுக்கு. இப்பவுமே 22 ஆச்சு, நம்ம இன்னும் இங்கேருந்து கிளம்பவே இல்லை. போகிறதுக்கே எப்படி 15 நிமிஷம் கிட்ட ஆயிரும். பஞ்சர் போட்டு போகணுன்னா லேட் ஆயிரும். என்னதான் நடக்குது என்று நீங்கள் பார்க்கலாம். பார்த்தேன், செக் பண்ணி பார்த்தேன், ஏதோ ஆணி ஏதோ ஏறி இருக்கு. நம்ம வரும்போது வர்ற வழியில தான் ஏதோ ஏறி இருக்கு. ஏன்னா காலையிலே நான் இல்லைன்னா வீட்டிலேருந்து எடுக்கும் போதே ஃபுல்லாக காற்று இறங்கியிருக்கும். நம்ம இப்போ வர்ற வழியில் ஏதோ ஏறுறதுனால தான் கரெக்டாக இங்கே கேஸ் அடிச்சுட்டு இருக்கும்போது பார்த்தா சவுண்டு கேட்டுச்சு புஸ்ஸுன்னு. அடிச்சுட்டு பங்க்லேருந்து நகர்ந்து வந்திருக்கேன். போகிற வழியில் ஏதாவது பஞ்சர் கடை இருந்தால் பஞ்சர் போட்டு அப்படியே கிளம்பலாம். இந்த பக்கம் வீல் தான் பஞ்சரு. பரவாயில்ல, காற்று கொஞ்சம் நிற்கிது. சரி அப்போ அப்படியே சைட் விசிட் போயிடலாம். பஞ்சர் ரன்னிங்கில் ஆச்சுன்னா ஸ்டெப்னி மாற்றிட வேண்டியதான், வேறு வழியே இல்லை. ஓகே, ஓரளவு காற்று நிற்கிது. நம்ம அதனால் வண்டியை எடுத்துகிட்டு நேராக கிளம்புவோம்.
போகிற வழியில் ஒரு வேளை பஞ்சர் ஆச்சுன்னா கண்டிப்பாக ஆகும். ஏன்னா ஆணி குத்தி இருக்குது. ஒரு வழியில் வந்து ஸ்டெப்னி மாற்றிட வேண்டிதான், வேறு ஆப்ஷன் இல்லை. அதை வேற கழட்டுறது வேற கஷ்டமாக இருக்கும். நம்ம இன்னும் 10 நிமிஷத்தில் காந்திபுரம் போகணும். ஏர் செக் பண்ணிட்டேன், இறங்கவே இல்லை. ஆனால் கணபதி கிட்ட நல்லா டிராஃபிக்கில் வந்து மாட்டியாச்சு. 10:30 ஆயிடுச்சு. நம்ம இப்போ தான் கணபதி கிட்ட வந்திருக்கோம். இங்கே எவ்வளோ டிராஃபிக்காக இருக்குது, என்ன பண்ணுறது? காந்திபுரத்துக்கு வந்து லொக்கேஷன் வந்தாச்சு. வரேன்னு சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணிட்டு நம்ம எங்கே போகிறோம்னா ஆலந்துறை தான் போகிறோம். ஆலந்துறை சைட்டுக்கு. ஓகே, வாங்க போகலாம். ஆலந்துறை வந்தாச்சு. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 12 மணி ஆக போகுது. நம்ம வண்டி வீலில் காற்று இருக்கான்னு பார்த்துடலாம் வாங்க. தெரியுதுங்களா? குத்தி இருக்குது. இந்த வழியாக தான் காற்று போயிருக்குது. ஓகே, காற்று இறங்கவே இல்லை. அதனால் சரி பஞ்சர் போடுற செலவு மிச்சம். காற்று பஞ்சர் ஆச்சுன்னா பார்த்துக்கலாம். ஓகே, அடுத்து இவங்க எப்படின்னு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு தான் வருவாங்க. வந்ததுக்கப்புறம் நேராக காந்திபுரத்தில் போய் ட்ராப் பண்ண வேண்டியதான். அங்கே போகலாம். ஸ்டாஃபை ட்ராப் பண்ணியாச்சு. பிக்கப் பண்ண பேஸ்லேயே ட்ராப் பண்ணிட்டோம் நம்ம. அப்படியே நீ ஏட்டா கடை 18 ஆச்சு, இன்னும் க்ளோஸ் பண்ணியிருக்க மாட்டார்னு நினைக்கிறேன். ஓ, ஏட்டா கடையில் போய் ஒரு டீ ஒன்று அடிச்சுட்டு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. நம்ம 10:30க்கு போனோமா ட்ரிப்பு. டைம் இப்போ எவ்வளோனா 1:30 கிட்ட ஆக போகுது. அடுத்து வந்து நம்ம ஓலா ஓட்டலாம், இல்லைனாலும் அடுத்த ட்ரிப்பு வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். சாந்திகிரிஸ் போனோம், தேங்காய் பன் வாங்கிட்டு வந்தோம் சாப்பிட்றதுக்கு. ஏட்டா வந்து இன்னொரு 10 நிமிஷத்தில் கடை பூட்டிட்டு போயிடுவார். நம்ம அதுக்குள்ளே போனோம்னா டீ கிடைக்கும்.
கஸ்டமரெல்லாம் ட்ராப் பண்ணிட்டு நம்ம எப்பவும் நிப்பாட்டுற அந்த டெட் எண்ட்லேயே வந்து வண்டியை நிப்பாட்டிட்டேன். ஏன்னா இனி ட்ரிப்பெல்லாம் இனி வராது. நம்ம இப்போ ஓலா லாகின் பண்ணோம்னாலும் மத்தியான நேரத்தில் ஒன்றும் பெருசாக புக்கிங் விழுகாது ரேபிட்டோலலாம். அதனால் இங்கேயே வெயிட் பண்ணலாம். ஏதாவது ஆஃபீஸ் trip ஏதாவது சொன்னாங்கன்னா திரும்ப அதை எடுத்துகிட்டு மூவ் பண்ணலாம். உங்களை சொல்லி பாருங்க, நூதன முறையில் எஃப்சி காட்டும் வழிமுறை வந்து அண்ணாச்சிக்கு தான் தெரியும். என்னடா பெயிண்ட் வாஷ் அடிக்குதுன்னா இங்கேயே எஃப்சி செலவை முடிச்சிட்டு இருக்காரு தலைவர்.
அடிச்சுடல.
என்ன அடிச்சு விடல, இருங்க. உள்ள வண்டி பக்கத்தில் எத்தனை வண்டி நிற்கிது, அங்கே வரைக்கும் ஸ்மெல் அடிக்குது தெரியுமா?
இது மோகனை அடிக்கட்டும்.
நான் அதான் என்னடா பார்த்தா இங்கே நின்றுட்டு பெயிண்ட் அடிக்கிறாங்களாட்டு பார்த்தேன். சொல்லுங்க, இருங்க
இல்லை வேண்டாம், வேலையை பார்த்துட்டு இருக்காத.
இருங்க இருங்க.
வலுவழுப்பே இருக்கக்கூடாது. எப்படி நீட்டாக வேலை இன்னும் வேலை கதை முடிஞ்சு போச்சா? இந்த இது வடிஞ்சு போச்சா இன்னைக்கு? இல்லை
காய்ஸ் பார்த்தீங்களா, அண்ணாச்சி பெயிண்டர் ஆகிட்டாரு.
நாங்களும் பெயிண்ட் ஆயாச்சப்பா.
யாருக்காவது உங்களுக்கு எஃப்சி காட்டணும்னா அண்ணாச்சியை வந்தீங்கன்னா 200 ரூபாவில் வேலையை முடிச்சு கொடுத்துருவாரு. வந்து வண்டியை வெற்றிகரமாக அடிச்சே முடிச்சிட்டாரு அவர் வண்டிக்கு. பாருங்க. அப்புறம் எப்படி இன்றைக்கி எவ்வளோ ஓட்டுனீங்க பார்த்தீங்களா?
நீ 3000.
நம்ம இப்போ தான் ஓட்டி 1000 ரூபாய்க்கு ஓட்டி உட்காந்துருக்கோம். 3000 ரூபாய்க்கு ஓட்டி பெயிண்ட் அடிக்கிறதுக்கு வாங்கிட்டு வந்துட்டார் 200 ரூபாய்க்கு. எஃப்சி அளவே முடிச்சிட்டார் 200 ரூபாவில். டைம் வந்து அண்ணாச்சி வந்துட்டு போனதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரத்துக்கு நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டேன். டைம் வந்து பார்த்திங்கன்னா 4 மணி ஆயிடுச்சு. மதியானம் லஞ்ச் சாப்பிடாதனால பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. போய் சாப்பிட்டுட்டு வந்து இன்னொரு 1 hour wait பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அப்படியே ரேபிட்டோ லாகின் பண்ணிட்டு போகலாம். முன்னாடி போய் ஏதாவது கடையில் சாப்பாடு இருந்துச்சுன்னா முதல்ல போய் சாப்பாடு வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு நல்லா சரியான தூக்கம். 5 மணிக்கு லாகின் பண்ணி வச்சுருந்தேன் ரேபிட்டோவை. நமக்கு ஒரு 5:30 போல் புக்கிங் விழுந்திருக்கு ரேபிட்டோவிலேருந்து. பிக்கப் வந்து இங்கே பக்கத்தில் தான் கொடுத்துருக்காங்க. எவ்வளோன்னா 650 மீட்டர் தான் காமிக்குது. சரி வாங்க போய் கஸ்டமரை பிக்கப் பண்ணலாம். 1/2 an hour wait பண்ணிட்டுருந்தேன். Booking on பண்ணிட்டு 1/2 an hour ஒரு புக்கிங் விழுகலை, இப்போ தான் விழுகுது. பிக்கப் ட்ராப் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா விளாங்குறிச்சி ரோடு. ஆமாம், ட்ராப்பு 270 கிட்ட காமிச்சுது அமௌண்ட்டு.
இந்த கஸ்டமரை வந்து ட்ராப் பண்ணியாச்சு. எவ்வளோ அமௌண்ட் வந்துச்சுன்னா 256 ரூபா. விளாங்குறிச்சி இந்த வீடு தான். ரோடே இல்லை இந்த வீட்டுக்கு, வெறும் மண் ரோடு தான். இதை ட்ராப் பண்ணிவிட்டு நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்கோம், அதனால் வீட்டுக்கு போகலான்ட்டு. இந்த காலையில் அந்த ஆணி குத்தத்தை நம்ம இன்னும் பஞ்சரே போடல, அதெல்லாம் போட்டு வண்டியை ரெடி பண்ணணும். அதனால் அப்படியே வீட்டுக்கு போகலான்னு முடிவு பண்ணிட்டேன். சாயங்காலம் நம்ம கொஞ்சம் நேரம் வண்டி ஓட்டலான்னு பார்த்தா, ஆனால் நேராக நம்ம வீட்டுக்கே ட்ரிப்பை கொடுத்து மைண்டை மாற்றிடுறாங்க. ரோடே இல்லை வருங்களேன். இது வரைக்கும் தான், முன்னாடி தான் கொஞ்சம் தூரத்துக்கு ரோடு, அதுக்கப்புறம் ரோடே இல்லை. அந்த ஒரு வீடு தான் இருக்குது, நல்லா பெரிய வீடாக. நான் போகும்போது இப்படி போனேன், இப்படி போனாலும் பாதி தூரத்தில் ரோடு முடிஞ்சிச்சு, அதுக்கப்புறம் ரோடு இல்லை. கரெக்டாக நம்ம விளாங்குறிச்சியிலேருந்து இந்த காளப்பட்டி போகிற ரோட்டில் தான் இருக்கோம். கொஞ்சம் தூரம் விளாங்குறிச்சியிலேருந்து கொஞ்சம் தாண்டி. இங்கேருந்து வீடு வரும் 3 கிலோமீட்டர் தான். நம்ம எப்படி இங்கே புக்கிங் விழுகாது, ஒன்று விளாங்குறிச்சி போகணும், இல்லை காளப்பட்டி போகணும். அதுக்கு நிறைய வீட்டுக்கே போயிடலாம். டைமும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 6:04, ஆமாம் 6:30 கிட்ட ஆக போகுது. இப்போ வந்த கஸ்டமரும் அழுதுகிட்டே வந்தாங்க, என் பையனை விட்டுட்டு போயிட்டா விட்டுட்டு போயிட்டான்னு. யார் விட்டுட்டு போயிட்டாங்கன்னு தெரில. பையன் பையன்ட்டு சொல்லிகிட்டு இருந்தாங்க. நானும் ஏதோ பெரிய பையனாக இருப்பான் போல இருக்கு கல்யாணம் ஆகி அப்படின்னு நினச்சா, 19 வயசில் ஒருத்தன் இருக்கான். அவன் குட்டி குண்டா உட்காண்ட்ருக்கான். அவன் தான் அவன் கல்யாணம் பண்ணிவிட்டு அவனை ஒரு பொண்ணு விட்டுட்டு போயிடுச்சுன்னு அந்த பொண்ணுக்கிட்ட பஞ்சாயத்து பேசுறதுக்காக போயிட்டுருக்காங்க. ஐயோ ஐயோ, அதை எங்கிட்ட சொல்லிட்டு அழுதுட்டுருக்காங்க. நானும் உட்காந்து கேட்டுட்ருக்கேன் வர்ற வழியில். வீட்டுக்கு வந்துட்டோம். அருணன் உட்காந்துருக்காரு பாருங்க. ஓகே கைஸ், டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 6:30 ஆயிடுச்சு.
ரேபிட்டோவில் எவ்வளோ ஓட்டணும்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு trip தான், 250 ரூபா. ப்ளஸ் நம்ம அந்த ஆஃபீஸ் trip ஒன்று, அது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அது எவ்வளோ 1200. அப்போனா மொத்தமாக வந்து நம்ம 1450 ரூபாய்க்கு தான் ஓட்டியிருக்கோம். நேற்றை விட இன்னைக்கு கம்மி. சரி ஓகே கைஸ், நாளைக்கு பார்க்கலாம். அவ்வளோதான் கைஸ், நாளைக்கு பார்க்கலாம். பாய். வீட்டுக்கு வந்தாச்சு.